ஹரஹர நம பார்வதீபதை ஹரஹர மகாதேவா. எல்லா இறையர்களும் ஒரு நல்ல செய்தி, எல்லோரும் கலந்துக்கணும், எல்லா விதமான நன்மைகளும் பெறணும். பல கோடி வித்யா சக்கரங்களை தனது சரீரத்திலே உடம்பிலே வைத்துள்ள ஒரே ஒரு விநாயகர் மெய்கை விநாயகர். இது மன்னார்குடி ஆவிக்கோட்டை அருகிலே, அதாவது பரவாக்கோட்டை ஆவிக்கோட்டை உள்ளே சென்றால் மெய்கை விநாயகர். இங்கே தான் ஆதி காலத்திலே அந்த வித்யா தீர்த்த குளத்திலே ரங்கோலி கோலம் போட்டு பல கோடி தேவாதி தேவர்கள், முனிவர்கள், சித்தர்கள், மகான்கள் அத்தனை பேரையும் வந்து வழிபட வைத்த விநாயகர் மெய்கை விநாயகர். நமக்கு ஞாபகம் இல்லை, அறிவு இல்லைன்னு சொல்கிறோமே, படிப்பே இல்லை. நல்ல விதமாக குழந்தைகள் படிக்கணும், முன் வரணும், நல் படிப்பு நல்வொழுக்கம் வர வேண்டும். மெய் என்றால் உடம்பு, கை என்றால் கரங்கள். இது இந்த உடம்பிலே உள்ள கரங்களிலே உள்ள அத்தனை சக்கரங்களும் சூக்ஷ்மமாக சில பேர் கண்ணாலேயே பார்த்துருக்காங்க. இந்த விநாயகர் உங்களுடன் உரையாடுவார். என் குழந்தைய நல்லா படிக்க வைக்கணும், நாங்கள்லாம் நல்லமா படித்து உன்னை பார்த்தோம், பல தடவை வந்திருக்கோம். என்னுடைய குடும்பத்தில் உள்ள என்னுடைய வாரிசுகள் அத்தனை பேரும், மேலும் உலகத்தில் உள்ள அத்தனை பேர்களும் நல் ஒழுக்கத்துடன் வாழ வேண்டும் என்று இந்த விநாயகரை வேண்டினால் ஒரு நாளைக்கு பாலாபிஷேகம் பண்ணால் போகிறோம், ஒரு அருகம்புலா அர்ச்சனை பண்ண போகிறோம். நடக்காத காரியமெல்லாம் நடக்கும், கிடைக்காதெல்லாம் கிடைக்கும். ஆனால் ஒரு பெரிய அதிசயம் என்ன, இங்கே கும்பாபிஷேகம் நடக்க இருக்கின்றது. பல ஆண்டுகளாக, 15 வருடங்களாக கிட்டத்தட்ட முயற்சி செய்து கும்பாபிஷேகம் நமது ஆசிரம சார்பாக வாத்தியார் எழுதினார் அந்த காலத்தில். இந்த வித்யா தீர்த்தத்தை வலம் வந்தால், தீர்த்த வலம் பௌர்ணமியில் வலம் இன்றைக்கும் வராங்க. அப்போல்லாம் 2 பேர் ஒருத்தர் வர வச்சோம். இப்போ ஆயிரக்கணக்கான பேர் வெளியூர் வெளிநாட்டிலேருந்து வந்துட்டு போயிட்டு இருக்காங்க. அந்த விநாயகருக்கு கும்பாபிஷேகம் செய்வதாக குருவருளாலும் திருவருளாலும் நல்ல பக்த கோடிகளுடைய நல்ல எண்ணத்தினால் கும்பாபிஷேகம் ஜூலை மாதம் முதல் வாரத்திலே நடக்க இருக்கின்றது. விரிவான பத்திரிகை பின்னாடி கிடைக்கும். இங்கே அஷ்டபந்தன மருந்து சாத்துவதற்கு, கைங்கரியம் புரிவதற்கு பாக்கியம் உள்ளவர்கள் அத்தனை பேரும் வந்து சேர வேண்டும். ஏனால் நமது வாழ்க்கையிலே அடுத்த கும்பாபிஷேகம் 12 வருஷம், அது தெய்வ சட்டம். ஏனென்றால் தெய்வ காரியங்களை இத்தனை காலத்திற்கு ஒரு தடவை தான் கும்பாபிஷேகம் என்று வைத்திருக்கார். அது பெரிய காரணங்கள்லாம் இருக்குது. இந்த விநாயகர் அவ்வளோ சக்தி வாய்ந்த விநாயகர். இங்கே உள்ள முக்குச்சளி பழம்னு சொல்லுவோம், நறுவழி மரத்தை சுற்றி வந்து யார் ஒருத்தர் வந்தாலும் மூச்சு இரைப்பு, டிபி, ஆஸ்மா, நாளைக்கு எதிர்காலத்தில் உடம்பு தளர்ந்து போகும்போது கூட ஒரு இறப்பு வரும், மூச்சை இறக்குது, ஒரு கலப்பாக இருக்குது. அந்த கலப்பை நீக்கி தருகின்ற விநாயகர் மெய்கை விநாயகர். இந்த இடத்துல கும்பாபிஷேகம் நடக்கிறது. அதுக்கு அஷ்டபந்தன மருந்து சாத்துவதற்கும் திருப்பணிகள் செய்வதற்கும் நீங்கள் வரலாம்.
வந்தால் உங்களுக்கு என்ன நடக்க போகிறது? அடுத்தது 1க்கு 2ஆக சிறுகுடி, அதாவது பேரளத்துக்கு பக்கத்தில் திருப்பாம்புரம், திருப்பாம்புரத்தில் சிறுகுடி, நம்ம சந்தன காப்பு நடந்த இடம். அந்த சிறுகுடி மங்களாம்பிகை சமேத ஸ்ரீ சூக்ஷ்மபுரீஸ்வரர். சூக்ஷ்மம்னா நமக்கு தெரியாமையே, நம்மை அறியாமலே சூக்ஷ்மமாக ஒரு சக்தி இருக்குன்னு சொல்ல முடியும். இங்கே திருப்பாம்புரத்திலிருந்து இது 1 கிலோமீட்டர் தூரத்தில் இருக்குது. இங்கே போய் வணங்கும் பொழுது சின்ன குடி, ஒரு ஒட்டு வீடு ஒட்டு வீடுன்னு உட்காந்துருக்கோம்ல, குடிசை மாடி வீடாக மாற்றிவிடும், பெரும் குடியாக ஆக்கிவிடும். அப்படி உயர்ந்த நிலையிலே பதவி உயர்வு, நிலப்புலன் சம்பந்தப்பட்ட அமைப்பு மனுஷனுக்கு நல்லா அமைவதற்காக இறைவன் அங்கே சூக்ஷ்மபுரீஸ்வராக அருள் பார்க்கிறார். அங்கேயும் அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேகம் நடைபெற இருப்பதால் அஷ்டபந்தனம் சாத்துவதற்கு எல்லோரும் முந்திக் கொள்ளுங்கள். இவரை பற்றி இந்த மங்களாம்பிகை எப்பேற்பட்ட அம்பாள் தெரியுமா? மங்களத்தை மட்டும்தான் தருவார். பெண்களுக்கு, குறிப்பாக கர்ப்பிணி பெண்களுக்கும் மாங்கல்ய நல்வரத்துக்கும் அருளக்கூடிய ரொம்ப கிடைப்பதற்கு அரிதான அம்பிகை, வேற எங்கேயுமே கிடையாது. இந்த வாய்ப்பை நீங்கள் பயன்படுத்தி கொண்டால் உங்களுடைய வாழ்க்கையில் வெற்றி மட்டும்தான், வேறு அடுத்த வார்த்தை கிடையாது. வெற்றி வேண்டும் எல்லாருக்கும், யார் தோல்வி வேண்டும்னு ஒரு விளையாட்டுக்கு போகிறோம், கால்பந்து போகிறோம், கிரிக்கெட் போகிறோம், மேட்ச் போகிறோம், ஒரு காரியத்துக்கு போகிறோம், ஜெயம் வெற்றி, ஒரு காரியத்துக்கு போகிறோம் ஜெயம். அப்படி இந்த விநாயகருடைய உடம்புல கோடி வித்யா சக்கரங்கள் சூக்ஷமமாக இருக்கிறது. வித்யானா அறிவு, கல்வி, ஞானம் அத்தனையும். யோக பயிற்சி பயில்கின்றவர்கள், யோகா கற்றுக் கொடுப்பவர்கள் அத்தனை பேரும் ஞான யோகம், சித்தி யோகம், இப்படி ஹடயோகம் தெரிந்தவர்கள், பதஞ்சலி யோகம் தெரிந்தவர்கள், இப்படி அத்தனை பேரும் வந்து வணங்குவது அற்புதமான நல்ல பலன்களை தரும். இந்த திருக்குளத்தை, அந்த தீர்த்தத்தை தலையில் தெளித்தால் போதும், மூளை செல்லாம் செத்து போயிட்டு அப்படி மழி அதெல்லாம் கிடையாது, நன்றாக வேலை செய்யும் ரொம்ப சக்தி வாய்ந்த தீர்த்த குளம். இங்கே நீங்கள் பாதுகாப்பாக இறங்கி, இப்பெல்லாம் ரொம்ப பிரமாதம் பண்ணி வச்சுருக்காங்க. அந்த அந்த ஜலதீபம் ஏற்றி வழிபடுவது, ரங்கோலி கோலம் போடுவது. இங்கே என்ன உலகத்திலேயே எங்கேயுமே இல்லாத வம்சபாரி ஆலமரம். வம்சம்னா நமக்கு தெரியும், 16 12, இப்படி பல கோடி யுகங்களாக இருக்கின்ற ஆலமரத்தினுடைய கூட்டம், அம்மா, தாய், புள்ள, பேரன் அத்தனையும் சேர்ந்து ஒரே இடத்திலே இருக்கின்ற ஆலமரத்திற்கு புடவைகள், கலர் கலரான நூல் புடவைகள் சாத்தி வழிபட்டு வந்தால், இல்லறத்தில் சுமங்கலி சாபங்கள் இருந்தால், சுமங்கலி பிரார்த்தனை பண்ணாமல் இருந்தால், இப்படி சுமங்கல மங்கள தேவதைகள் வர வேண்டும் என்றால் இந்த ஆலமரத்திற்கு நீங்கள் முறையாக செய்து, நான் தொடர்பு எண்ணை சேர்த்து அனுப்புகிறேன். நீங்கள் செய்தால் கைமேல் அன்னைக்கே அப்பொழுதே பலன். பல கோடி தேவர்களும் தேவதைகளும் தினமும் சதா சர்வ காலமும் வந்து வணங்கி சென்று கொண்டே இருக்கின்றார்கள். காலம்பர மத்தியானம் ராத்திரி கிடையாது. 24 hours 360 days. இங்குள்ள வம்சபாரி ஆலமரம் இந்த உலகத்தில் எங்கேயுமே இல்லைன்னு முன்னாடி சொன்னேன். மன்னார்குடி அருகிலே இந்த மெய்கை உள்ளது. ஜூலை மாதத்தில் 2024 ஃபர்ஸ்ட் வீக் இந்த ஆலயத்திலே கும்பாபிஷேகம் நடைபெறுவதற்கான ஏற்பாடுகள் நடந்துவிட்டது. நாம் நலம் பெறுவோம், நம்முடைய உலக சமுதாயம் நன்றாக இருக்கவும், நம்முடைய பிற்கால சந்ததிகள் நல்ல எதிர்காலம் கொண்டு ஓஹோ என்று வாழும். நீங்கள் செய்யும் இந்த திருப்பணி பல்லாண்டு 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 அவர்களுக்கு ஸ்திரமாக இருக்க கண்டிப்பாக அருள் புரியும். சத்குரு ஸ்ரீ வெங்கட்ராம சித்த ஈச மகராஜுக்கு ஜெய். எதுவும் என்னுடையதல்ல, அனைத்து உன்னுடைய அருளாலா அருணாச்சலா. இது பற்றி தொடர்பு கொள்வதற்கு நீங்கள் கைபேசி செல்போன் 7299368404. Again 7299368404. ரெண்டாவது 9443362563, 9443362563. இந்த தொலைபேசி செல்போனை தொடர்பு கொண்டால் உங்களுக்கு விளக்கம் அளித்து உதவி செய்வார்கள். எதுவும் என்னுடையதல்ல, அனைத்தும் உடைய அருளாளா அருணாச்சலா.